நீண்ட நேரம் ஆகிவிட்டது. மிகுந்த எழுச்சியோடு நடைபெறுகிற கூட்டம் என்கிற காரணத்தினால் பேசுகிற தலைவர்களும் ஒரே எழுச்சியாகி உணர்ச்சிமயமாகி நேரங்களையும் அதிகமாக எடுத்துக்கொண்டு பேசி நிறைவாக இதற்கெல்லாம் கதாநாயகனாக விளங்கக்கூடிய திருமா அவர்கள் பேச வேண்டும். இங்கே அங்கீகாரத்தை பற்றி தான் எல்லோரும் குறிப்பிட்டார்கள். அங்கீகாரம் என்பது ரெண்டு அங்கீகாரம். ஒன்று மக்கள் அளிக்கிற அங்கீகாரம், அதுதான் நிரந்தரமானது. மற்றொன்று சட்ட ரீதியான அங்கீகாரம். ரெண்டு அங்கீகாரம். ஒரு அமைப்பை உருவாக்கி அதற்கான ஒரு கொள்கையை உருவாக்கி அதை மக்களிடத்திலே கொண்டு சென்று மக்கள் மத்தியிலே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி மக்களை ஏற்கச் செய்து அந்த அமைப்பை பலப்படுத்த வேண்டும். அந்த அமைப்பிற்கு எல்லாருடைய ஆதரவையும் பெற வேண்டும். ஒரு அமைப்பு நிலைத்து நிற்பதும் அது நிலைகுலைந்து போவதும் அது ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கை அடிப்படையில் தான் இருக்குமே தவிர கொள்கையற்ற எந்த இயக்கமும் நிலைத்து நிற்காது. இங்கே நம்முடைய பொதுச்செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் இந்தியாவில் தோன்றிய பல இயக்கங்களை பற்றி குறிப்பிட்டார்கள். அவையெல்லாம் இப்பொழுது எங்கே இருக்கிறது என்கிற கேள்வி எழுப்பிவிட்டு சென்றார். ஏனென்றால் நிலைத்த கொள்கையோடு இயங்கவில்லை. நிலைத்த கொள்கையோடு உறுதியான கொள்கை இல்லாத காரணத்தினால் இருக்குமிடம் தெரியாமல் போகத்தான் செய்யும். இங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சி, குறிப்பாக கட்சியினுடைய தலைவர் தோழர் திருமா அவர்கள் ரவிக்குமார் பேசுகிற பொழுது சொன்னார், உற்ற சகோதரர் என்று குறிப்பிட்டார். அது எனக்கும் அவருக்குமான அந்த புரிதல் என்பது மிக சரியாக இருக்கிறது. அவ்வளவுதான், வேறொன்றுமில்லை. திருமாவுக்கும் எனக்கும் இருக்கிற புரிதல் அல்லது விடுதலை சிறுத்தைகளுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்குமான புரிதல் என்பது மிக சரியாகவும் நேர்மையானதாகவும் இருக்கிறது. அதனால்தான் அந்த நட்பு நீடித்து கொண்டு இருக்கிறது. அது கொள்கை அடிப்படையில் நீடித்து கொண்டு இருக்கிறது. தொடக்கம் முதல் இன்று வரை ஒரு உறுதியான நிலைப்பாட்டை அவர் மேற்கொள்ளுகிறார். ரவிக்குமார் பேசுகிற பொழுது ஒன்றை அழுத்தமாக சொன்னார், விலை போகாத தலைவர் என்று குறிப்பிட்டார். இதெல்லாம் அரசியலில் ரொம்ப முக்கியமான செய்திகள். அது ஒரு வரி செய்தியாக இருக்கலாம். அரசியலில் விலை போவது விலை போகாதது, மாடு விலை போகிறது மாதிரி தான். விலை போகக்கூடிய தலைவர்கள் வருவார்கள். நேற்று ஒரு அரசியல் பேசுவார்கள், இன்று ஒரு அரசியல் பேசுவார்கள். சிந்தனை செல்வன் அதையெல்லாம் இங்கே மறைமுகமாக குறிப்பிட்டு சொன்னார்கள். பெரியாரை வாழ்க என்று சொல்வார்கள், பிறகு ஒரு சந்தர்ப்பத்தில் ஒழிக என்று சொல்வார்கள். அதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம் அத்தகைய அரசியல்வாதிகளை. காரணம், அதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, ஒரு நோக்கம் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக இப்படி தடமாறுகிற போக்குகளை கையாளுகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி குறிப்பிட்ட கொள்கையுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்று சொன்னால் பெரியாரை திட்டினால் கிடைக்கும் என்றால் பெரியாரை திட்டுவது, அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. அதற்கு மேல் அது ஒன்றுமில்லை. அது எப்படி நிலைத்த அரசியலாக இருக்க முடியும்? அது எப்படி நீடித்த அரசியலாக இருக்க முடியும்? கொஞ்சம் ஓடும், அவ்வளவுதான், நிலையாக ஓடாது. தோழர் திருமா அவர்களை பொறுத்த மட்டில் இந்த அமைப்பு எதற்காக தொடங்கப்படுகிறது, அதற்கு ஒரு நோக்கம் இருக்க வேண்டும், ஒரு நல்ல நோக்கம் இருக்க வேண்டும், நல்ல ஒரு புரிதல் இருக்க வேண்டும், ஒரு நல்ல சிந்தனை இருக்க வேண்டும். அவர் மார்க்சையும் விடவில்லை, அம்பேத்கரையும் விடவில்லை, பெரியாரையும் விடவில்லை, பெருந்தலைவர் காமராஜரையும் விடவில்லை. எல்லோரையும் இணைக்கிறார். எல்லோரையும் இணைத்து யாராரிடமிருந்து எதை பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை பெற்றுக்கொள்கிறார். பெற்று அதை இணைத்து அதற்கான ஒரு தனி கொள்கையை முத்திரையை பதித்து அந்த பயணம் மேற்கொள்ளுகிற பொழுதுதான் அந்த பயணம் வெற்றி பெறுகிறது. அந்த பயணம்தான் வெற்றி பெறும். இரண்டாவது ஒரு அணுகுமுறை. ஒரு தனித்த கூட்டத்தில் எப்படி பேசுவது, எல்லோரும் பங்கு பெறுகிற கூட்டத்தில் எப்படி பேசுவது என்கிற ஒரு அணுகுமுறை. அந்த அணுகுமுறை என்பது ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டில் 23 கட்சிகளை இணைக்க முடிகிறது முதலமைச்சரால் என்று சொன்னால் அது அவரது அணுகுமுறை. ஏன் மற்ற மாநிலங்களில் முடியல? வட மாநிலங்களில் ஏன் முடியல? வட மாநிலங்களில் எல்லா தமிழ்நாட்டை போல் எல்லா இடத்திலும் உருவாக்கி இருப்போமையானால், உருவாகி இருக்குமேயானால் இன்னைக்கு டெல்லியில் பிஜேபி ஆட்சி கிடையாது. சென்ற தேர்தலில் பெற்ற வாக்குகள் தேர்தல்களால் பெற முடியவில்லை, எண்ணிக்கையை பெற முடியவில்லை. மைனாரிட்டி அரசு தான் இருக்கிறது.
பெரும்பான்மை, அறுதி பெரும்பான்மை பலத்தை பெற முடியவில்லை. india கூட்டணி அமைந்ததற்கு அது காரணம். அதே india கூட்டணி எல்லா மாநிலங்களிலும், அனைத்து மாநிலங்களிலும் தமிழ்நாட்டை போல் ஒன்றுபட்டு ஒரு நல்ல அரவணைப்போடு செயல்பட்டு இருக்குமேயானால் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை டெல்லியிலே ஏற்படுத்தியிருக்க முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை, கள உண்மை. அப்போ அந்த அடிப்படையில் ஒரு அணுகுமுறை என்பது முக்கியமாக தேவைப்படுகிறது. ஒன்று, கொள்கை முக்கியம். அது எவ்வளவுதான் நல்ல கொள்கையாக இருந்தாலும் அதை கொண்டு சேர்க்கக்கூடிய முறையும் அதற்கு தலைமை தாங்குகிற தலைவருடைய அணுகுமுறையும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் தோழர் Thirumavalavan ஐ யாரும் நிராகரித்து விட முடியாது. விருப்பம் இருக்கிறதோ விருப்பம் இல்லையோ அங்கீகரித்து தான் ஆக வேண்டும். அதற்கு முதலாவதாக அவருக்கு மிகப்பெரிய அளவுக்கு அது பயன்பட்டது என்னுடைய அனுபவத்தில் அவருடைய சீரிய அணுகுமுறை என்பதை இங்கு நான் அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட விரும்புகிறேன். அணுகுமுறை தான் மிக மிக முக்கியமானது. அதே போன்று கொள்கை நழுவாமல் நிற்கிறார். இன்றைக்கு நமது நாட்டில் ஏற்பட்டிருக்கிற அரசியல் ஒரு கட்சிக்குரிய பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்த நாட்டிற்குரிய பிரச்சனை. மிக அபாயகரமான நிலையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நாம் தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு வாக்குகளை பெற்ற காரணத்தினால், விழுப்புரம், சிதம்பரம் 2 தொகுதிகளிலும் பெற்ற காரணத்தினால் தேர்தல் ஆணையம் விடுதலை சிறுத்தைகளை சட்டபூர்வமாக அங்கீகரித்து இருக்கிறது. இது இந்த அமைப்பிற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய மகத்தான வெற்றி என்பதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் இந்த தேர்தல் ஆணையம் எப்படி செயல்பட போகிறது? 18ஆம் தேதி ஒரு கூட்டம் கூட்டுறாங்க. 18ஆம் தேதி கூட்டத்தில் என்னன்னா, இப்போ வாக்காளர்களை சேர்ப்பதிலேயே என்ன, தேர்தல் ஆணையம் என்பது ஒரு நடுநிலை தவறாமல் அது செயல்பட வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு தனித்த சுயேட்சையான அமைப்பு. அந்த அமைப்பு இன்றைக்கு சுதந்திரமாக சுயேட்சையாக செயல்பட முடியவில்லை, இயங்க முடியவில்லை. வாக்காளர் பட்டியலிலேயே குளறுபடி என்கிற செய்தியெல்லாம் வருகிறது. தேர்தல் ஆணையத்தை எப்படி தேர்வு செய்வது என்பதற்கு இருந்த முறை இப்பொழுது நீக்கப்பட்டு விட்டது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர் என்ற நிலையை மாற்றி உச்ச நீதிமன்ற நீதிபதி தேவையில்லை, மாறாக பிரதமரால் நியமனம் செய்யக்கூடிய ஒரு அமைச்சர், எதிர்கட்சி தலைவர் என்ற மூவர் கொண்ட குழு. இந்த மூவர் கொண்ட குழுவில் பெரும்பான்மை அடிப்படையில் முடிவு செய்யப்படும். பெரும்பான்மை யாரு? பிஜேபிக்காரர் 2 பேர் தான் பெரும்பான்மை. அவர்கள் எடுப்பதுதான் முடிவு. ஆக தேர்தல் ஆணையமே ஒரு செயல்பட முடியாத நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. ஜனநாயகம் நிலைத்து நிற்குமா என்கிற கேள்வி எழுகிறது. அனைத்து மக்களும் சமமாக பாவிக்கப்படுவார்களா என்கிற கேள்வி எழுகிறது. நாடு ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி, பாசிசத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் யார் நண்பன், யார் எதிரி என்பதை மிக சரியாக அடையாளம் கண்டு, அடையாளம் காண்பது என்பது ரொம்ப முக்கியம். எல்லோரும் நண்பர்களாக இருக்க முடியாது, எல்லோரும் எதிரிகளாகவும் இருக்க முடியாது. சில மேடைகளில் பேசுகிறார்கள், அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்று சிலர் பேசுகிறார்கள். அந்த கருத்து உடன்பாடான கருத்து அல்ல. நிரந்தர எதிரி உண்டு. அந்த நிரந்தர எதிரி யார் என்று சொன்னால் வகுப்புவாதம் தான் நிரந்தர எதிரி, RSS தான் நிரந்தர எதிரி, சர்வதிகாரம் தான் நிரந்தர எதிரி, பாசிசம் தான் நிரந்தர எதிரி. இந்த எதிரி யார் என்பதை அடையாளம் கண்டு அந்த எதிரியை வீழ்த்துவதற்கான உற்ற நண்பர்கள் யார் என்பதை அடையாளம் காண்பதில் தோழர் திருமா தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறார், தொடர்ந்து வெற்றி பெறுவார். இதுதான் அவரிடத்தில் இருக்கிற அரசியல் ரகசியம், வேறொன்றும் இல்லை. ஆகவே அந்த அடிப்படையில் அவர் மேற்கொள்ளுகிற அரசியல் நிலைப்பாடு என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கானது அல்ல, ஒட்டுமொத்த தேசத்திற்கானது. தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தேசத்திற்கானது. இந்த தேசம் எந்த திசை வழியில் செல்ல வேண்டும் என்பதை தீர்மானிப்பதாக அவருடைய அரசியல் பாதையும் அரசியல் பார்வையும் இருக்கிறது. அதை மிகச் சரியாக கையாண்ட காரணத்தினால் தமிழ்நாட்டு மக்களுடைய ஆதரவை அவரால் பெற முடிந்தது. அனைத்து அரசியல் கட்சிகளாலும் அவர் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார். இது மேலும் தொடரும் என்பதை தெரிவித்து, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் அல்லது தோழர் திருமாவுக்கும் தோழர் முத்தரசனுக்குமான நட்பு என்பது சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நான் இந்த மேடைக்கு வந்து வாழ்த்து சொல்லாவிட்டால்தான் அது ஆச்சரியம்.
நான் வராமல் இருந்திருந்து வர முடியாத ஒரு நெருக்கடி தான். தோழர் ரவிக்குமார் நேற்று பேசி, நேற்று சாயந்தரம் அதெல்லாம் முடியவே முடியாது, நான் யார் யார்கிட்டெல்லாம் பேசணுமோ, நான் தவிர்க்க முடியாமல் வேறு ஒரு நிகழ்ச்சி கிருஷ்ணகிரியில், அது நான் அது காலை திருமணம்னு நினச்சிட்டு இங்கே சாயந்தரம் வரேன்ட்டேன். அது சாயந்தரம், அதுவும் இன்றைக்கி சாயந்தரம் தான், என்னால் வர முடியாது அப்படின்னேன். அதெல்லாம் முடியாது, நீங்கள் வரலன்னா அது சரியாக இருக்காது அப்படின்ட்டார். இப்படி பேசுகிற உரிமை யாருக்கும் யாருக்கும் இருக்கும்? இப்படி பேசுகிறோம், நீங்கள் வரலன்னா சரியாக இருக்காது அப்படின்னா அதுக்கு பொருள் என்ன? சிந்தனை செல்வன் வரலன்னா சரியாக இருக்காதுன்னு சொன்னால் அது வேற. முத்தரசனை பார்த்து நீ வரலன்னா சரியாக இருக்காது அப்படின்னா அது என்ன? அதான் அந்த நட்பு, அதான் அந்த உறவு. நான் திருமாவை சொல்லுவேன், இதை செய்யுங்கள் என்றும் சொல்லுவேன், இதை செய்யக்கூடாதும் என்று சொல்லுவேன். சிந்தனை செல்வனால் அதை சொல்ல முடியுமா, சொல்ல முடியாதா? ரவிக்குமாரால் சொல்ல முடியுமா, முடியாது, எனக்கு தெரியாது. நான் சொல்லுவேன், இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லுவேன், இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அதை கேட்பாருன்னு சொல்கிறேன். இப்படி சொல்கிறியே, அவர் கேட்பாரான்னு நீங்கள் திருப்பி கேட்கலாம்ல என்ன? நான் சொல்லுவேன், அவர் கேட்பார். ஏன்னா நான் கெட்டதை சொல்ல மாட்டேன், கெட்ட சிந்தனை என்னிடத்தில் வராது. அவரும் என்னோட எதையோ எதிர்பார்த்து என்னோட நெருக்கமாக பழகலை. ஒரு அண்ணன் தம்பியாக தான் பழகிட்டு இருக்கிறோம், ஒரு தாய் மக்களாக தான் பழகிட்டு இருக்கிறோம், நேர்மையாகத்தான் பழகிட்டு இருக்கிறோம், உண்மையாகத்தான் பழகி கொண்டிருக்கிறோம். அவர் நலனில் எனக்கும் அக்கறை உண்டு, என் நலனில் அவருக்கும் அக்கறை உண்டு. அதாவது என்னென்னா தனிப்பட்ட நலன் அல்ல, விடுதலை சிறுத்தை நலனில் எனக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அக்கறை உண்டு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நலனில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் அக்கறை உண்டு. அதான் இங்கே இருக்கிற உறவு, நமக்கான உறவு, நீடித்த உறவு, நிலைத்த உறவு. வாழ்க திருமா. நன்றி, வணக்கம்.